நோக்கும் திசையெல்லாம். நோக்கும் திசையெல்லாம் சாதி மத பேதங்கள் நீக்கும் வழிவருமோ ஒற்றுமையில் ஓங்கிடுமோ? பொய்யெல்லாம் பேயாகி மனிதத்தை ஆட்டுகையில் மெய்யெங்கு வென்றிடுமோ நிலையற்றுப் போய்விடுமோ? மனமில்லா மானிடரின் மதிகெட்ட வாழ்க்கையிலே தனமிங்கு வளர்ந்திடுமோ வறுமையை போக்கிடுமோ? உயிர்காக்கும் மருத்துவர்கள் பணம் தேடி வழி சென்றால் உயிர் வாழ முடிந்திடுமோ பிணமாக நேர்ந்திடுமோ? எண்ணங்கள் எல்லாம் மாசாகி மரணித்தால் வண்ணங்கள் சேர்ந்திடுமோ வசந்தத்தை கூட்டிடுமோ? பதவிகளில் பொறுப்பற்றோர் கண்மூடி தூங்கிவிடில் உதவிகளும் கிடைத்திடுமோ பணிகளது சிறந்திடுமோ? வஞ்சியரை போற்றிடவும் கண்போல காத்திடவும் நெஞ்சுறுதி கொண்டிடுமோ வேடங்கள் பூண்டிடுமோ? வளம் கொண்ட உலகத்தை வன்மத்தால் நிறைத்துவிடில் இளந்தென்றல் வீசிடுமோ ஒற்றுமையில் வளர்ந்திடுமோ?